Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றின முக்கியமான சில அப்டேட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகைக்கு ஏற்கனவே நமக்கு பல கட்டங்களாக விண்ணப்ப பதிவு நடந்தப்ப இந்த விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்பை தவற விட்டவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ அது பற்றின முக்கியமான இன்ஃபர்மேஷன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில தளர்வு, அதாவது குறிப்பிட்ட தகுதி இருந்தால் மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதில் ஒரு சில தளர்வுகள் இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை இந்த திட்டம் வந்து நமக்கு செயல்பாட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட 25 மாதங்கள் ஆகுது. ஸோ இந்த 25 மாதங்களாக மாதா மாதம் இந்த திட்டத்துக்கு தேர்வு செய்யப்பட்ட மகளிருக்கு அவங்களுடைய வங்கி கணக்கில் 1000 ரூபாவானது வர வைக்கப்பட்டு வருது. ஸோ அதுக்கப்புறமா வந்து நிறைய பேர் வந்து நாங்கள் விண்ணப்பிக்கிற அந்த வாய்ப்பை முகாமை வந்து நாங்கள் தவற விட்டுட்டோம், எங்களுக்கு மீண்டும் விண்ணப்பிக்க வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் தொடர்ந்து கேட்டு அதன் அடிப்படையில் தமிழக அரசு வந்து இப்போ நமக்கு கடந்த ஒரு 2 மாதமாக இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற அந்த முகாம் வந்து தொடர்ந்து எல்லா மாவட்டத்திலையும் போய்கிட்டு இருக்கு. ஸோ அந்தந்த மாவட்ட முகாமில் வந்துட்டு நீங்கள் கலந்துக்கிட்டு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. அதன் அடிப்படையில் நிறைய பேர் வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாகவும் இந்த திட்டத்துக்கு வந்து மீண்டும் விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அடுத்த கட்டமாக இந்த விண்ணப்பத்தை வந்து பரிசீலனை பண்ணுற அந்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. ஸோ விரைவில் அவங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்கு வந்து அந்த முதல் 2 விண்ணப்ப பதிவு முகாம் நடந்தப்போ வந்து தமிழக அரசு குறிப்பிட்ட தகுதி இருந்தால் தான் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டு ஒரு பெரிய பட்டியல் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு சொந்தமாக கார் இருக்கக்கூடாது, நிலம் வந்து இவ்வளோ தான் குறிப்பிட்ட அளவு தான் இருக்கணும். ஸோ இது மாதிரி நிறைய அவங்க வந்து அளவு வந்து நிர்ணயம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இப்போ அதில் நிறைய தளர்வுகள் கொடுத்து குறிப்பாக ஒன்று சொல்லியிருக்காங்க. அதாவது வருமான வரி செலுத்தும் குடும்பத்தினரை தவிர்த்து மற்ற பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்க தமிழக நிதித்துறை ஒப்புதல் அப்படின்ற ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து நமக்கு இப்போ வெளியாகி இருக்கு. ஸோ உங்களுடைய குடும்பத்தில் வருமான வரி செலுத்தக்கூடிய நபர்கள் யாரும் இல்லை அப்படின்னாலே நீங்கள் வந்து இந்த திட்டத்துக்கு விண்ணப்பித்து அதன் மூலம் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 மாதா மாதம் பெற முடியும் அப்படிங்கிறது தான் தமிழக அரசு இப்போ புதிதாக அறிவித்திருக்கக்கூடிய இந்த தளர்வு மூலமாக நமக்கு வந்திருக்கக்கூடிய நல்ல செய்தி. ஸோ இந்த தகவல் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அதன் காரணமாக நமக்கு வந்து தமிழக அரசு சொல்லியிருக்கக்கூடிய சில விதிகள் வந்து நமக்கு பொருத்தமாக இல்லை, அதனால் நம்ம விண்ணப்பிக்க தேவையில்லை அப்படின்னு கூட நிறைய பேர் இருந்திருக்கலாம். ஸோ வந்து இப்போ கொடுத்துருக்கக்கூடிய இந்த தளர்வு வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ நீங்கள் இப்போ விண்ணப்பிச்சிங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஏற்கனவே மாவட்ட வாரியாக நடத்தப்பட்ட இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம், அதில் வந்து ஏராளமான பெண்கள் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 25 லட்சம் பேர் வந்து புதிதாக இந்த முகாம் மூலம் மட்டுமே வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அவங்களுடைய விண்ணப்பம் வந்து விரைவாக பரிசீலனை செய்யப்பட்டு வருது. ஸோ அவங்களுடைய விண்ணப்பம் வந்து கள ஆய்வு செய்யப்பட்டு அடுத்த கட்டமாக வந்து கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு அவங்களுடைய தகவல் தெரிவிக்கப்பட்டு அடுத்தடுத்த கட்டங்களாக வந்து அந்த திட்டத்தில் அவங்களுக்கு பயன்பெறுவதற்கான அந்த பணிகள் வந்து விரைவாக நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற தகவலும் இப்போ நமக்கு வெளியாகிருக்கு. ஸோ நீங்கள் வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான பணம் அதிகபட்சமாக வந்து டிசம்பர் 15லேருந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நான் வந்து 2 வருஷங்களுக்கு முன்னால் அந்த விண்ணப்ப பதிவு முகாம் நடத்தப்ப நான் வந்து விண்ணப்பிக்க தவறிட்டேன். மீண்டும் இப்போது, அதாவது இப்போ நமக்கு 2 மாதம் கடந்த 2 மாதங்களாக நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அந்த வாய்ப்பையும் நான் வந்து ஏதோ சில காரணங்களால் தவற விட்டுட்டேன். ஸோ நான் இது மீண்டும் விண்ணப்பிக்க முடியுமா, இது கிடைக்குமா அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஒரு கடைசி வாய்ப்பு, விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு இறுதி வாய்ப்பு இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து உங்கள் பகுதியில் இனிமேல் நடக்க இருந்தது அப்படின்னா, ஒரு வேளை ஒரு சில இடங்களில் வந்து அந்த முகாம் வந்து நடக்க வாய்ப்பு இருந்தது அப்படின்னா அந்த முகாமில் கலந்துக்கிட்டு விண்ணப்பிக்க பாருங்கள். ஒருவேளை உங்களுடைய பகுதி முகாம் வந்து முடிஞ்சிருச்சு, ஸோ உங்கள் பகுதியில் இனிமேல் அந்த உங்களுடைய ஸ்டாலின் முகாம் நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய மாதந்தோறும் நடக்கக்கூடிய அந்த குறைதீர் முகாம் அதில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டு நீங்கள் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வரைக்கும் நீங்கள் பல வாய்ப்புகளை தவற விட்டுருக்கீங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே இப்போ வந்து உங்களுக்கு புதிதாக இந்த தளர்வு ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கு. அதாவது வருமான வரி செலுத்தக்கூடிய நபர்கள் யாரும் அந்த குடும்பத்தில் இல்லாத பட்சத்தில் மகளிர் இந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீமுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு தளர்வும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு கடைசி வாய்ப்பாக வந்து மாவட்ட ஆட்சியருடைய குறைதீர் முகாமில் போய் கலந்துக்கிட்டு நீங்கள் இந்த திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற அறிவிப்பும் வெளியாகியிருக்கு. ஸோ நீங்கள் வந்து இது வரைக்கும் வாய்ப்புகளை தவற விட்டுருந்தீங்க அப்படின்னாலும் இந்த கடைசி வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. உங்களுக்கும் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையானது விரைவில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபாய் ஸ்கீம் பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.